போல போற்றி பணித்திடம்.
தமிழ்நாட்டில்
இது தேவர்கள் மூவர் பரம்பரை நாடு விண்ணுலகம் தனியாக கொண்டாடும்
நிறையே
இது எந்த நாடு? இதுதான் நீர்வளம், நிலவளம், கொடிவளம் கொண்ட நாடு கனகபுரி நாடு. இந்த கனகபுரி ஆளக்கூடிய என் பேர் கனக சேனான பேர் பற்றி எந்த ஒரு குறைவில்லாட்டி நான் யாரையும் கவலை.
அவன் மாடு அவன் போறான், இவன் மாடு இவன் போறான், கடைசியில எவன் போறான்? நான் தான் போய் ஆகணும். அவன் மாடு வரான், அவன் மாடு போறான், இவன் மாடு வரான், இவன் மாடு போறான். கடைசியில யார் போய் ஆகணும்? நானே தான் போய் ஆகணும். சரி சரி, மகாராஜா வந்திருப்பாரு. அவர் கோவணத்துக்கு ஆளாகக்கூடாது.
ஐ கோபத்துக்கே சட்டிங்க.
இல்ல பேண்ட்டுக்கு. ஐயோ, அவர் கோபத்துக்கு ஆளாகக்கூடாது. ஐயா, இங்க நீங்க அடி வாங்குறவங்க நானு, அவங்க சிரிப்பா வச்சிருக்கிறாங்க. என்னய்யா ஐயா, உடனே பெரிய வாயா
சரி, போகட்டும்.
என்ன? ஆமா, யாரு கேக்குற?
ஏற்காலத்தாலும் உழைத்தா எனக்கு முன்னே மராட்டர்கள் காவல்காரர் ஏற்கால தமிழும்
என்னன்னு கேக்குற? ஆமா ஆ அப்படின்னு கேக்குற. நீ கேளு, நான் பதில் சொல்றேன்.
நான் தான் கேட்டுவிட்டேன்.
என்னன்னு கேட்ட?
எப்போது மன்னர் வருவார் வருவார் என்று வழியில் காவல்காரர் ஏற்கால தாமதம்.
ஆமா, ஆ அப்படின்னு என்ன கேக்குற? அடே காவலா, எனக்கு விட வர வேண்டியவன் ஏன்டா நேரத்தை கழிஞ்சி
ஆமா, நேரத்தை
பாருங்க, நான் சொல்ல போறதில்லை, நானும் சொல்லாம போறதில்லை.
நீ சொல்லாம உள்ள போக கிடையாது. சரி,
உங்களை பாருங்க சொல்லிட்டுதான் வர நேரத்துல பாருங்க, வழியில ஒரு சோழ கொல்ல, அதை சுத்தி அடிச்சுன்னா முள்ள, அதை காவல் இருக்கிறான் ஒரு நொல்ல, அவன் கையில வச்சிருந்தான் கவுண்டு கல்ல, அப்படியே வீசுறான் மெல்ல, விழுந்துருமா முதுகுல பில்ல.
போல சொல்லு உள்ளே சொல்லு
என்னடா கேட்டா காட்டுறான் பல்ல, இது என்ன பெரிய சல்ல, அவன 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 இது என்ன பெரிய சல்ல, அவசரமா முடியாது உங்களால சொல்ல.
ஏய் சொல்லு யாரு சொல்லு.
இதெல்லாம் காடு தாம்பரம்.
கால தாமரமா இல்ல கிழக்கு தாமரமா?
ஐயோ இதுதான் காலதாமதம். இந்த மலையை பார்த்து அடிக்க மாட்டேன். அடிச்சிட்டியா? நீ அடிச்சிட்டியா? அடிச்சு பாரு. ஒரே ஒரு ஆம்பளையா இருந்தா, மீச உள்ள ஆம்பளையா இருந்தா என் மேல கையை வச்சு பாரு. கொஞ்சம் ஏமாந்தா போறோம், ஆளை ஏறி மதிச்சிருவாங்க. நெஞ்சில கையை வச்சு தள்ள பயந்து ஆள் ஓட்டாம்பா.
யார் ஓடுறாரு?
நீ நாலு ஜாட்டி எடுத்து வந்தா நீ என்ன அடிச்சிருவ, நான் வாங்கிடுவேனா? பார்க்கலாமா? ஆதி மூலமே, ஆதி மூலமே.
ஆதிக்கேள் மூலம் ஆ
அவன் நேற்று ஆபரேஷன் பண்ணிட்டானே, ஆ பெரிய ஹாஸ்பிட்டலில் தான். நீ வந்து நீ பார்க்கலாம் வந்து ஆப்பிளி திராட்சையெல்லாம் வாங்கி வந்து கொடுத்திய.
எங்க போய்
அவன் தான் ஆதி. ஐயோ ஆதின்னா அந்த ஆதி இல்லை, அந்த கடவுள் பேர் தான் ஆதி, நாராயணன் பேர் தான் ஆதி மூலமே.
ஏய் பாரு,
என்ன நாள் ஜாட்டி ஆயிடுச்சியா நீ?
ஏன் என்ன பண்ணுவ?
என்னது என்ன பண்ணுன்னு கேக்குறா?
என்ன பண்ணுவ?
என்ன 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 முதல்ல ஏமாந்துட்டா, இப்ப நீ என்ன அடிச்சிருவியா?
ஏன் அடிக்க முடியாதா?
ஏதோ அடிச்சு பாரு, ஏதோ அடிச்சு பாரு.
ஏன் அடிக்க முடியாதா?
தலைவா, நீ என்ன அடிப்ப தலைவா, நம்மளுக்குள்ள ஏன்? வா வா, நான் காலைல உன்னை இட்டு போய் நான் உன்னை கவனிக்கிறேன்.
என்னத்தை கவனிக்கிற? என்னத்தை கவனிக்கிற?
ஒரு டீ அங்கேயே வாங்கி தரேன், கவனிக்கிறேன். நீ என்ன நினைச்சிருக்கீங்க? அதுலயே இரு.
எனக்கு என்ன வேணும்? வேற வேணாம்.
நீங்க தெரிய மாட்டேங்கிறீங்க. அங்க காசு கூப்பிடுற ஒரே வாய் சாரே. என்ன சுத்தம் அடிக்கிறா?
எங்க கிடைக்கிறீங்க?
என்ன பண்ணாலும் அவர் அடிக்காம விட மாட்டேங்கிறாரு.
ஏய், நீ மட்டும் உன் மச்சான் எங்க
என் மச்சான் வெளிக்கிட்டு சாப்பிட்டு வர போய்க்கிறான்.
வெளிக்கிட்டு சாப்பிட போகிறாங்க.
ஆமா, என்ன வெளிக்கியா?
அதான் போய் சாப்பிடுறாங்க.
ஐயோ நாய் தின்னது அவனா அதை தின்னுவாங்களா? வயிறு நிறைய வெளிக்க வச்சுன்னு போய் வெளிக்கு இருந்துட்டு வீட்டுக்கு போய் சாப்பிட்டு வர போய்க்கிறான். நேரம் வந்திருப்பான் பாரு. எப்ப பார்த்தாலும்
வேணாமே. பார்த்தால் பார்வைக்கு தெரியாது,
தூரத்தில் நின்னால் புரியாது. என்ன வாய் நல்லா சௌகரியமா இருக்கிற, எந்த குறையும் இல்லாம இருக்கிற.
சௌரியமா என்ன தனிமையில போனீங்க?
நான் தனிமையில புலமைங்கன்னா என்ன காரணம்? மகாராஜா உன்னை பார்க்கணுமா?
அப்படியா? எங்க இருக்காரு?
நான் பார்த்துட்டு நான் ஆஞ்சு ஓஞ்சு போய் நிக்கிறேன் நானு.
தலைமை செய்தாரு.
ஐயோ ஒரு ஒரு வேலையா, இந்த வேலையை செய்டான்றாரு, அந்த வேலையை செய்டான்றாரு, எல்லா வேலையும் சேர்ந்து போய் அசந்து நிக்கிறேன் நானு.
எங்க இருக்காரு?
உன்னை பார்த்து வந்தா பாரு, பாரு.
போங்க.
உனக்கு தாண்டி உனக்கு அபிஷேகம்.
போன உனக்கே காலத்தாமதம்.
ஓ, இருக்கிற வேலையில நம்ம சொல்லும்போது காலத்தாவது போய் போச்சுங்க.
ஆ, அவ்வளவு பெரிய வேலை செய்த, அவ்வளவு பெரிய வேலை செய்த, அவ்வளவு வேலையை செய்யற யாரு?
அதுதான் வேற ஒண்ணு இல்லை.
உன்னை அடிச்சிருப்பா, உன்னை அடிச்சிருப்பா. உங்களை அடிக்கிட்டு மனசே வர மாட்டேங்கிறா.
இப்போ கல்புரம் கொளுத்தி தீவாரத்துக்கு அஞ்சு மணி அடி இந்த நேரம் பண்ணியா? இந்த கடவுள் போத்தப்ப இங்கன்னா என்னை காட்டி விட்டு எங்கேயோ போட்டான் பாரியா.
நேற்றொரு தோட்டம் இன்றொரு மாற்றம் பார்த்தால் பார்வைக்கு தெரியாதா?
தெரிஞ்சு போச்சுடா, எல்லாம் தெரிஞ்சு போச்சுடா.
ஓ, நீ சாப்பிட்டது பூரா தெரிஞ்சு போட்டுருக்குமே.
ஆமா, இப்ப அதான்டா எனக்கு வேலையே. இப்ப கண்ணு கிண்ண மூசிடுவான்.
ஏண்டா மகாராஜா கூப்பிட்டாருன்னு ஆசையா தானே கூப்பிட்டா, அவர் அடிச்சாரு உன்னா?
இந்த சின்ன ஆயிடுச்சு இவ்வளோ சீக்கிரம். ஆஹா, அன்பால அனுசரிச்சார்.
அதே மாதிரி தானே என்னையும் அனுப்பிச்சாரு இல்லையா? அப்படி கட்டி முடிச்ச பத்தியா, பத்தியா எவ்வளவு பாசம் பத்தியா?
நீங்க ரெண்டு பேரும் ஒரு தூமா?
ஆ, தூமா.
ஐயோ, ஒற்றுமை ஒற்றுமை.
ஆ.
அவர் தூமையாடா?
யாரு அவர் உன்னை இப்ப கேட்டாரா?
இவர் தூமையா? இல்ல அவர் தூமையா?
உன்னை கேட்டாரா?
இல்ல அவர் எப்பேற்பட்டவரு, நல்ல குணம், நல்ல மனம் படைச்சவரு.
ஆ ஆ ஆ.
அவர்கிட்ட போய் அவர் போய் தூமன்றா எப்படிலாம் கேட்கலாம்?
டேய் வானாண்டா, சொல்றது கேள்றா. டேய் டேய் வானாண்டா.
ஒரு நல்ல மனுஷனை எப்படி கேட்கலாம்?
என்ன நீங்க கொதிப்பு அடங்கிடும்.
ஐயோ என் ரத்தம் கொதிக்குது தூமா அப்படின்னு இவன் கேட்கிறான்.
ஏய், மதியானத்திலிருந்து நீ கொதிப்பு எடுத்து போயிருக்க நீ. சரிதா?
இல்லையா எப்படி கேட்கலாம்? புரியல என்ன புரியல, என் ரத்தம் கொதிக்குது.
ஆ
ஏய், ஏய், ஏய். என்கிட்ட உடம்பு சரியில்லை, ஊசி போட்டுன்னு குளுக்கோஸ் போட்டு வந்துக்கிறேன்.
ஆமா ஐயா, எது விட்டு கொடுத்தாலும் விட்டு கொடுப்பேன், ஆனா
உடம்பு காப்பாத்திக்கு.
ம் ஆ
இது விட்டு கொடுக்க மாட்டேன். அவர் நல்ல மனுஷனை புண்படுத்திட்டியாடா.
என்ன?
அவர் யாரு, எப்பேற்பட்டவர், வாரி வாரி வாழும் வெள்ளேரி.
ஆ ஆ.
ஆமா,
இதெல்லாம் யாரால?
என் வாய் நோரால
அதான்டா கம்முன்னு சொன்ன இல்லை கேட்கணும். ஆ
இல்ல உனக்கு நான் சப்போர்ட்டா பேசுற மாதிரி
என்கிட்ட விட்டுட்டு போயா
ஆ ஏன் விட்டுதான் போயா?
சப்பு விட்டு
ஆ
என்ன அடிக்கிற நீ
நம்ம நல்ல ஒரு வருஷம் கூத்தான்னா பரவாயில்ல.
தூமா அப்படின்னு அவன் கேட்கறான்.
ம் இது
அவன் மயிரை புடுங்காத, சும்மா இவன் மயிரை புடுங்காத.
ஆ அப்ப அவர் என்ன மயிர் பிடுங்க வந்தாரு அவரு?
இப்ப கேட்டதுப்பா
இல்ல இல்ல, இப்ப கேக்குறியா?
அது அது ஆளு நான் சப்போர்ட் வச்சுக்கிறேன்டா.
அப்ப அப்ப அவர் மயிர் பிடுங்க வந்துக்கிறாரா?
எப்ப வைக்கிறியா?
இல்ல மாம்பழம் வைக்கிறேன், அதான் அழி போகாத பொருள்.
ஏய், போன மட்டும் இது எந்த நாடு?
இது தமிழ்நாடு,
எந்த நாடு?
ஆ?
இது தமிழ்நாடு. அப்புறம் என்ன
நான் ஆளக்கூடிய நாடு எந்த நாடு?
எந்த நாடு?
ஓ அதை கேட்குறியா?
இதுதான் கனகபுரி நாடு.
நாடு கனகபுரி நாடு.
கனகபுரி.
ஆ, இது ஆளக்கூடிய என் பேர் கனகசேன மன்னன்.
கனகசேன மன்னன்.
கனகசேகர மன்னன்.
எனக்கு ஒரு திருமணம் ஆகிவிட்டது.
என்னடா உனக்கு கல்யாணம் ஆகி போச்சா? உனக்கு எவன் பொண்ணு கொடுத்தா? இல்ல இவ்வளவு குணமாகறியே, உனக்கு பொண்ணு கொடுத்தது யாரு? உன் பெண்ணுடைய பேர் என்ன?
என் மனைவி பேர் கனகவல்லி.
ஆடாடாடாடாடாடா, பாத்தியாடா ஊரு பொருத்தம், பேரு பொருத்தம், எல்லாம் அமைஞ்சு போச்சு பாத்தியா?
அடங்க, பொருத்தமா இருக்குடா.
நாடு கனகபுரி நாடு, அதுக்கு முதல் எழுத்து கா. கனகசேகர மன்னன், அதுக்கு முதல் எழுத்து கா. உங்க மனைவி பேரு கனகவல்லி, அதுக்கு முதல் எழுத்து கா. கா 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 கா.
காக்காயை கூட்டு விட்டு போடா. கா கா.
ஆனால் அப்படி திருமணம் செய்து பத்து ஆண்டுகாலமாக எனக்கு என் மனைவிக்கும் குழந்தை என்பதே கிடையாது.
சரி,
எனக்கு பின்பு இந்த நாட்டை ஆள்வதற்கு ஒரு வாரிசு என்று இல்லையே என்று தான் எனக்கு ஒரு மன வருத்தமே.
பத்து ஆண்டுகளா குழந்தை இல்லையா? பத்து ஆண்டுகாலம் கல்யாணம் பண்ணி பத்து ஆண்டு என்னத்தான் பண்ணீங்க?
அவர் சாப்பிட்டு சாப்பிட்டு கவுந்தடிச்சு படுத்துட்டு பாரு.
அப்ப வெண்டைக்காயில போறது புள்ள கவுந்தடிச்சு போட்டுக்கிறான்.
ஆனால் எனக்கு பின்பு நாட்டை ஆள்வதற்கு ஒரு வாரிசு இல்லையே என்றால் எனக்கு மன வருத்தம்.
மன வருத்தம்.
ஆனால் இருந்தாலும் என் மனைவியோ அரண்மனை வருத்தத்தோடு இருக்கின்றார்.
சரி,
நான் இப்போது இங்கே வருத்தோடு இருக்கின்றேன். என் மனைவியை பார்க்க வேண்டும். அவர் அழைத்து நான்கு வார்த்தை ஆறுதலாக சொல்ல வேண்டும். அதனால் நான்
ஏங்க பத்து ஆண்டு காலமா குழந்தைல மனசு வருத்தமா இருக்காங்கல்ல, அவங்களுக்கு ஆறுதல் சொல்லித்தான் ஆகணும்.
உண்மைதான். ஆ
ஏங்க என்ன இப்படி செய்யுங்க?
ஏன்னா ஊர்ல இருக்கிறவங்க ஏழை பேசுவாங்க.
நான் மீச மயிர் குத்தல இல்ல, முத்தம் குட்டிய மீச மயிர் குத்தலையான்னு கேட்டேன்.
அதாவது அன்புக்கும் பண்புக்கும் பாசம் வரக்கூடிய இதே ஆவுடையாப்படி கிராமத்தை சேர்ந்து ஒரு அருமை மைத்துனன் வினோத்குமார் சொல்லக்கூடிய அருமை மைத்துனன் அவர்கள் இதோ கள்ளக்குறிச்சி மாவட்டம் திருக்கோவிலூர் வட்டம் கொடியூர் கிராமத்தை சேர்ந்த சதீஷனை பாராட்டி பொன்னாடை கொடுத்துள்ளார். அவர் கலை சார்பாகவும் கம்பெனி சார்பாகவும் நன்றி. வணக்கம் வணக்கம் வணக்கம்.
இதே ஆவுடையார்பேட்டை சேர்ந்த நாகப்பன் டிஆர் நாகப்பன் டிஆர் திமுக கிளைக்கழக செயலாளர், திமுக கிளைக்கழக செயலாளர் ஆவுடையார்பேட்டை சேர்ந்த அருமை அவர்களும் டி ராஜாராம் பிசி, அதாவது தமிழ்நாடு அரசு காவல்துறை பணியிலே பணிபுரியக்கூடிய விக்கிரவாண்டியை சேர்ந்த டி ராஜாராம் பிசி ஐயா அவர்களும் இருவரும் சேர்ந்து இதை பறிக்கப்பட்டு சம்பந்த வகுப்புனாக்க ரூபாய் நூறு அன்பளிப்பு கொடுத்த அன்பளிப்பு கொடுத்த அன்புகளுக்கு நோயற்ற வாழிய குறை சுமந்து நீண்ட ஆள் நின்று செலுத்தி கொடுத்து பல்லாண்டுகள் வாழ்வாழ்த்தி எங்களுடைய கலைக்கும் சார்பாக மனமார்ந்த நன்றி. வணக்கம் வணக்கம் வணக்கம்.
சுபஜெயம் சுபஜெயம். இதே அவரை தந்த ஏழுமலை அண்ணன் அவர்கள் இப்போது இந்த கம்பெனியில பபுனன் நடிக்கூடிய திண்டிவனம் அருகாமுள்ள தென் நெருக்கணத்தை சேர்ந்த எம் வெங்கடேசனுக்காக நூறு ரூபா கொடுத்து இருநூறு ரூபா வாங்கி விட்டார்.
அங்கே
ஏனுங்க
தண்ணி செலவு காசு இல்லைன்னு
செல்லுங்க
அதுல வட்டி போட்டு தர்றாரா?
அந்த காசு தான் இப்போ நோண்டி நீங்க உள்ள.
அதனால் என் மனைவி கணவனை பார்க்க வேண்டும்.
சரி
நான் அழைக்கிறார்கள், அதிசயமாக பார்க்கலாம்.
சரி.
ஏ மச்சான், அவர் மனையாண்ட போக சொல்லிட்டாரு.
ஆ, அவர் சொல்லிட்டாரு. ஆ ஆ ஏண்டா ஏண்டா ஏண்டா?
அவன் ஒரு மனையாண்ட, நீ போறியா இல்லை நான் போட்டா? ஏய், சொன்னது செய்யுமா கிளி பிள்ளை தெரியலையா?
ஆ ஆ ஆ எனக்கு உடம்பு சரியில்லடா ஒரு நாலு நாளா.
அவர் பொண்டாட்டி நீ போறியா இல்லை நான் போகணும்?
எனக்கு விலை விலைன்னு வந்தா முதல்ல சொல்லியிருந்தா நான் மாத்திரை போட்டு தெம்பா வந்திருப்பா.
சரி, ஆமா,
நீ இப்ப திடீர்னு சொன்னா நான் என்ன பண்ண முடியுப்பா?
இப்போ கூட திடீர்னு தான் அவர் சொல்லிட்டாரு, சரி யாராவது ஒருத்தவங்க போய் வாங்கலான்னு.
ஆ ஆ
நானும் ஹாஸ்பிட்டல் இருந்து ரெண்டு ஊசி போட்டுன்னு தான் வந்தேன்.
ஆ ஏன் என்ன ஆச்சு?
சரி, நான் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறேன். பெருமூச்சு வாங்குறது வேற ஒன்றும் இல்லை.
ஆ
நாங்கள் இவர் பொண்டாட்டியில் போயிட்டுன்னு வச்சுக்க, பெருமூச்சு நேரம் வாங்கிடும்.
ஆ ஆஹா இன்னும் போகலையே நீ?
சரி, நான் போய்
நீங்க ரெண்டு பேர் மட்டும் ஏன் போறீங்க?
ஆ
கப்பல் மொத்தம் எத்தனை பேரு?
பத்தொன்பது பேர்.
பத்தொன்பது பேர் கூட்டு போங்கடா. என் மனைவி அழைத்து வர சொன்னேன்.
ஆ, இப்போ ஒருத்தர் குழு புருஷன் உட்காந்துக்கிறாரு. அவர் எட்டு மணி நேரம் வேலை வேலை வருவார்.
ஆ சரி.
இட்டுன்னு வர சொன்னியா? நம்ம ஏன்டா மீன் குழம்பு?
போ போ போ.